அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம முன்வைக்கிற ஒரு முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா குறைந்தபட்ச ஆதார விலை. ஆமாங்க, தேங்காய்க்கு குறைந்தபட்ச ஆதார விலை வந்து நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வேண்டுகோள் வச்சுட்டு வர்றோம். இப்போ வரைக்கும் தேங்காய்க்கு குறைஞ்சபட்ச ஆதார விலை அப்படிங்கிறது எதுவும் கிடையாதுங்க. கொப்பரை பருப்புக்கு வேணா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனா கொப்பரை பருப்புக்கே குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நிறைய விவசாயிகளுக்கு இன்னும் தெரியாம இருக்கு. நிறைய விவசாயிகளுக்கு இன்னும் அவேர்னஸ் இல்லாம இருக்குங்க. இப்போ இந்த வீடியோ நீங்க ஒரு விவசாயியா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குறைஞ்சபட்ச ஆதார விலை கொப்பரைக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு தெரியுமா இல்ல தெரியாதாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை விவசாயிகளுக்கு இது தெரியுது, எத்தனை விவசாயிகளுக்கு தெரியல அப்படிங்கறது வந்து பார்க்கலாம். ஆனா கொப்பரை பருப்புக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிற குறைஞ்சபட்ச ஆதார விலை போதுமானதா இருக்கா அப்படிங்கிறத பார்த்தாலும் அதுவும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அதே போலதான் தேங்காய்க்கும் ஒரு போதுமான அளவு குறைஞ்சபட்ச ஆதார விலை வந்து நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வீடியோல வந்து நம்ம ஒரு அன்பு வேண்டுகோளா வந்து வச்சுட்டு வர்றோம். ஏன் நம்ம குறைஞ்சபட்ச ஆதார விலை வந்து நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னா அப்பதான் வந்து தேங்காயோட விலை வந்து உங்களுக்கு கான்ஸ்டன்டா வந்து இருக்கும். மார்க்கெட்ல ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு அந்த விலை தான் உங்களுக்கு கண்டினியூ ஆயிட்டே போகும். உங்களுக்கு தேங்காயோட வரத்து கம்மியா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் மார்க்கெட்ல அந்த விலை இறங்கவும் செய்யாது, ஏறவும் செய்யாது. இந்த எம்எஸ்பி வந்து கரெக்டா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா விவசாயிகளும் வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க, வியாபாரிகளும் பாதிக்கப்பட மாட்டாங்க, பொதுமக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நியாயமான விலையில வந்து பொருள் கிடைக்கும். இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை ஆங்கிலத்துல எம்எஸ்பின்னு சொல்லுவாங்க, மினிமம் சப்போர்ட்டிங் பிரைஸ்ன்னு வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நம்ம விளைவிச்ச இந்த தேங்காய்க்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் எம்எஸ்பி, அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையா இருக்கேன். சரி, இன்றைக்கு நம்ம சந்தை விலை நிலவரங்களை பாத்துடலாங்க. முதல்ல தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பாத்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி இருநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஆயிரம் பீஸ் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டியோட நிலவரம் பாத்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் எண்பத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு கிரேட் இருக்கு. அதுல கிரேடு ஒன் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு டூ பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேடு பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low E C general export ஒரு கிலோ ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high E C general export ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துடலாங்க. Coco fibre rope general export ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply on white general export ஒரு கிலோ நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Two ply on brown general export ஒரு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் முப்பது கிலோ ஐநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Brown best fibre general export முப்பது கிலோ அறநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
White best fibre general export முப்பது கிலோ எழுநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ முப்பத்தி ஏழு ரூபா பதினாறு பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ இருநூத்தி அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகனட் ஹஸ்க் சிப்ஸோட நிலவரம் வந்து பார்த்துடலாங்க. சிப்ஸ் ஹை ஈசி பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. சிப்ஸ் லோ ஈசி பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் ஒரு கிலோ முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடுபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி எண்பத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மேரிகோ மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கேரளா கிராஃபெட் மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ இருநூத்தி பதிமூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு ஒரு ரூபா இன்னைக்கு விலை ஏறி இருக்கு. அதே போல பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ நூத்தி எண்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் கிலோவுக்கு ஒரு ரூபா விலை ஏறி இருக்கு. அடுத்ததா தேங்காயோட நிலவரம் பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபத்தி ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சைக்காய் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நம்ம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.